பெண்ணிடம் தரக்குறைவாக நடந்து கொண்டு தாக்குதல் நடத்திய இளைஞர் கைது. மூவாற்றுவிளை பகுதியைச் சேர்ந்த நஷீப் கைதானது. ஸ்கூட்டரில் பயணம் செய்த பெண்ணை வேறொரு ஸ்கூட்டரில் இவர் பின்தொடர்ந்து வந்துதான் தொல்லை கொடுத்துள்ளார். பெண்ணிடம் தரக்குறைவாக பேசி தாக்க முற்பட்ட நபரை தான் கைது செய்தது. மூவாற்றுவிளை பகுதியைச் சேர்ந்த நசீப்பை தான் தொடுபுழை காவல்துறையினர் கைது செய்தனர். இருபத்தி இரண்டாம் தேதி பகல் டிடிஓ அலுவலகத்துக்கு முன்பாக வைத்தான் வழக்கிற்கு விஷயமான சம்பவம் அரங்கேறியது. ஸ்கூட்டரில் பயணம் செய்த பெண்ணை பின்தொடர்ந்து வேறொரு ஸ்கூட்டரில் தான் இந்த நபர் வந்தது. தகாத வார்த்தைகள் பேசி மோசமாக இந்த பெண்ணிடம் இந்த நபர் நடந்து கொண்டுள்ளது. குற்றவாளி அப்பகுதியில் ஒரு வீட்டில் ஓட்டுநராக வேலை செய்கிறார்.
ഒരു പെൺകുട്ടി, ആ കുട്ടി ഏകദേശം ഉച്ച സമയത്തോടു കൂടി ഇവിടുന്ന് ഹോസ്റ്റലിലേക്ക്, അൽഅസർ കോളേജ് ഭാഗത്തേക്ക് പോവുകയായിരുന്നു. സ്കൂട്ടറിൽ പോകുന്ന സമയത്ത് ബൈ സ്കൂട്ടറിൽ അതുപോലെ തന്നെ മറ്റു സ്കൂട്ടറിൽ പുറകെ വന്ന ഒരു ചെറുപ്പക്കാരൻ തടഞ്ഞു നിർത്തി, മേത്തെന്തോ ഇരിക്കും, ദേഹത്തെന്തോ ഇരിക്കുന്നു എന്നുള്ള രീതിയിൽ അതിനെ തടഞ്ഞു നിർത്തുകയും പെട്ടെന്ന് വണ്ടി നിർത്തിയ പെൺകുട്ടീനെ മോശമായിട്ടുള്ള രീതിയിൽ ചിത്രീകരിക്കുകയും അതുപോലെ മോശമായിട്ടുള്ള ചെയ്യുകയും ചെയ്തു. അത് അത് പ്രകാരം പോലീസ് കേസെടുത്തു. നാല് ദിവസത്തെ അന്വേഷണത്തിനൊടുവിൽ ഇന്നിപ്പോൾ പ്രതിനെ നമുക്ക് ഇടവെട്ടി ഭാഗത്തുനിന്ന് ലഭിച്ചിരിക്കുകയാണ്. പ്രതിയെ ആണ് നിങ്ങളിപ്പോൾ കണ്ടത്.
சிசிடிவி காட்சிகளை மையமாக வைத்தான் காவல்துறை குற்றவாளியை பிடித்தது. தனியார் கல்லூரி மாணவிதான் புகார் கொடுத்தது. இந்த குற்றவாளிக்கு எதிராக இதுபோன்ற ஏராளமான புகார்கள் வந்துள்ளதாகவும் விவரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நபரை நீதிமன்றத்தில் ஆஜர் செய்து சிறையில் அடைத்துள்ளனர். S I N C Roy, Sreejith, சிபிஓக்களான முஜிப் ரகுமான், மகேஷ் உட்பட ஒருவர் அடங்கிய சங்கம்தான் குற்றவாளியை கைது செய்தது. News bureau, Thodupuzha.